பிச்சை போடு, பிச்சை போடு, பிச்சை போடு. எச்சையிலை எடுக்கிறா பிச்சை போடு, பிச்சை போடு, பிச்சை போடு, பிச்சை போடு. போட்டு போட்டு வைக்காதே உந்தன் பணத்தை, போட்டு போட்டு வைக்காதே உந்தன் பணத்தை, ஒரு நாள் பார்த்து சிரிக்கும் ஊரார் உந்தன் பிணத்தை. கட்டு கட்டா பணத்தை அடுக்கிறா, கட்டு கட்டா பணத்தை அடுக்கிறா, பிறகு விலை மாது கிட்ட போய் கொடுக்கிறா. பிச்சை கேட்டாலே கொம்பால் அடிக்கிறாட, தாசி காலில் போய் விழுந்து கிடக்கிறான். பிச்சை போடு, பிச்சை போடு, பிச்சை போடு. ஆடிய ஆட்டமெல்லாம் அடங்கி போச்சு, கூடின கூட்டமெல்லாம் ஒதுங்கி போச்சு. அனாதை பிணத்தை போலே படுத்து தூங்குறவன் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்திருக்கான். பிச்சை போடு, பிச்சை போடு, பிச்சை போடு.
ஏதாவது இருந்தா கேளுங்க ஐயா. ஆமாய்யா, நல்லதுதான். என்னை பார்த்துருக்கீங்களா?
எனக்கு தெரியலையே.
ஓ, மோகன கவியில அந்த வடிவுடையம்மனை பத்தி பாடினீங்களே.
அதே மோகன கவி. உங்களுக்கு ஏன் இந்த கதி வந்தது?
எல்லாம் காலம்.
ஒரு காலத்தில் கோட்டீஸ்வரன் அள்ளி கொடுத்த கைகளாக இருந்தது. இன்னைக்கு கிள்ளி கொடுக்க கூட ஆள் இல்லையோ.
என்னய்யா செய்யுது?
ஒரு சமயம் முருகன் கோவிலுக்கு கும்பாபிஷேக நேரத்தில் ஒரு தொகையை கேட்டிருந்தோம். அப்போது எண்ணி பார்க்காமலேயே கொடுத்தார். அது எனக்கு தான் தெரியும் எவ்வளோ, 54,000. இதுபோல் ஏகப்பட்ட தானம் தர்மம் செய்தையே உனக்கா இந்த நிலைமை, உங்களுக்கா இந்த கதி. கொடுத்த கைகளுக்கு கேடு வரலாமா? வாங்கின கைகள் தான் நன்றியை மறக்கலாமா?
ஐயா, கல் வித்த காசுல காலனா தர்மம் செஞ்சாலும் அது பாவ கர்மத்தில் சேருங்கய்யா. ஆனா கற்பூரம் வித்த காசுல காலனா தர்மம் செஞ்சாலும் அது புண்ணியம்.
அது ஆண்டவனுக்கு செஞ்சது. ஆனால் நான் என்ன செஞ்சேன்? கல்லு வித்த காசுல தர்மம் பண்ணியிருக்கேன்யா, அதுதான் எனக்கு இந்த நிலைமை.
எந்த பணமானால் என்னையா, அது போய் சேர இடம் நல்லதா இருக்கும். நீயும் நானும் மட்டுமா பாவம் செய்திருக்கிறோம்? தேவர்களே நிறைய பாவம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களே நிறைய பாவம் செய்து நீயும் நானும் என்னையா?
முருகா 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 முருகா. கரை விசித்திரமணி பொற்கொலனை இட்ட நடை பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொருக விட்டொருள் கைவடி வேலும் திக்கதும திக்கதும குக்குடமும் ரச்செய்திடு சிற்றடியும் மற்றிய பின்னடி தோளும். ஐயா, நானே ஒரு பிச்சைக்காரங்க பார்க்குறீங்களா? என்கிட்ட பிச்சை கேட்குறீங்களா? சரி முருகா, எல்லாம் உன் செயல். பிச்சை எடுத்து தான் பெருமாள், அதை பிடிக்க அனுமான். பாத்தியாம்மா பாரு. நீ எல்லால் தெய்வமில்லை, என் நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா, நீ எல்லால் தெய்வம் இல்லை.
எங்கே வரீங்க? கோயில் உள்ள போகணுமா? கோயிலில் அனுமதி இல்லை. போங்க, போனுங்க, கோயிலுக்கு போங்க. உங்களுக்குலாம் உத்தரவு இல்லைங்க. போங்க போங்க, வெளியில் போங்க.
அனுமதி இல்லையா?
ஆமாம், இல்லை கோயில் உள்ள.
இல்லை, உங்களுக்கு மட்டும் அந்த முருகன் அனுமதி கொடுத்துருக்காரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், போங்க போங்க.
யார்ப்பா நீ?
ஆமாம், தர்மகர்த்தா போங்க போங்க.
உங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாரு இல்லை?
ஆமாம், போங்க.
நெத்தியில் பட்ட ஜிப்பா வேஷ்டி எங்களுக்கு அனுமதி இல்லையா? ஏயா, எனக்கு வந்த கதி நாளைக்கு உனக்கு வராது என்ன நிச்சயம்?
வரட்டும் வரட்டும் போங்க.
வரட்டுமா?
ரொம்ப பேசுகிற, அதான் நீ பிச்சைக்காரனாக இருக்கிற, புரியுதா? போ.
ஆமாம், இவர் பெரிய குபேரர் சொல்கிறாரு எங்களை போக சொல்லி.
சரி, போ.
போயா நீயும்? ஆமாம், பாரப்பா பழனியப்பா, எங்களை பார்க்க மாட்டியா? இவங்கெல்லாம் புண்ணியம் செய்த பரமாத்மாக்கள், நாங்களெல்லாம் பாவம் செய்த ஜீவாத்மாக்கள். நம்ம வாழ்க்கை எப்படியாச்சு?
ஏன்பா என்ன கூப்பிட்டியா?
உங்கள் பேர் பழனியப்பனா? நான் அந்த பழனியப்பனில் கூப்பிட்டேன், நீங்கள் வந்து நிற்கிறீங்க சாமி.
பழனியப்பனும் நான் தான், இந்த ஆண்டியப்பனும் நான் தான்.
சரி
சரி இந்தாங்க, இதை சாப்பிடுங்க.
சரிங்க.
ஒரு நிமிஷம், இந்த அம்மா யாரு?
என் மனைவி.
நீங்கள் இப்படி ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, இந்த அம்மா ஏன் இப்படி இருக்காங்க?
அது தெரிஞ்சா நான் ஏன் எப்படி இருக்கேன்?
போன பிறவியில் நீங்கள் ரொம்ப பாவம் செஞ்சுருக்கீங்க, அது உங்களுக்கு தெரியுமா?
போன பிறவியில் இல்லைப்பா, இந்த பிறவியில் கூட நாங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சுருக்கோம்.
பரவாயில்லப்பா, எவ்வளோ பாவம் செஞ்சாலும் உன் மனைவியை விட்டு கொடுக்காம நீ அவ்வளோ நல்லா சுமந்துட்டு வரைய, அதுவே போதும்.
நான் சுமக்கலப்பா, நான் செஞ்ச பாவத்துக்காக அந்த முருகனை கேட்டு அவ என் பாவத்தை தீர்க்கிறதுக்கு அவ என்னைய சுமந்துக்கிட்டு வர்றான். அந்த வள்ளி தெய்வானை இருக்காங்க பார்த்தீங்களா? புருஷன் பொண்டாட்டி உறவுனா இப்படியா? அந்த வள்ளி தெய்வானை இருக்காங்க பார்த்தீங்களா? அவளை விட இவ பேரழகிப்பா.
பரவாயில்ல, நீ படிக்காத பாமரனா இருந்தாலும் உன் உயர்ந்த நல்ல மனசு உனக்கு இருக்கிறதுனால உனக்கு கடைசி வரைக்கும் சாப்பாட்டுக்கும் தூக்கத்துக்கும் எந்த குறையும் இருக்காது. நீ நல்லா இருப்ப.
அந்த தர்மகர்த்தா
வாங்கய்யா வாங்கய்யா, நான் தான்யா, நான் தான்யா. ம்.
புண்ணிய கோடி நீங்கள் தானே?
ஆ, ஆமாம் ஆமாம்.
என்னையாச்சு இப்படி இருக்கீங்க?
ம், உங்களை வர வேண்டாம்னு சொன்னேன்ல கோயில் உள்ள, அதுக்காக முருகன் கொடுத்த தண்டனை இது எனக்கு. ஆமாய்யா.
ஐயா, முருகெல்லாம் தண்டனை கொடுக்க மாட்டான்.
சரியா.
ஏதோ ஒரு விபத்து,
ம்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அதான் தண்டிச்சிட்டாரையா. ம்.
அதெல்லாம் தண்டிக்கலாம் மாட்டாயா, அவன் நல்லது செய்யறதுக்கு இருக்கோம்யா.
சரி சரியா. சரி சரி.
ஆண்டவன் எப்பவுமே நம்மளை தண்டிக்க மாட்டான், நம்மளை சோதிப்பான். சோதிக்கிறதுக்கு அதிகமாக நமக்கு கொடுப்பாயா. அவனை மனசார வேண்டுங்க, நிச்சயமாக நீங்கள் எழுச்சி நடப்பீங்க.
சரியா. சரியா.
நாங்கள் எங்கள் நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குணமாயிட்டே வருது. நாங்கள் நல்ல விதமாக வேண்டிட்டு இருக்கோம்.
சரியா.
அதனால் நமக்கு அந்த ஆண்டவன் நம்மளை நிச்சயமாக கைவிட மாட்டான்.
சரி சரி.
நம்புங்க, சத்தியமான உண்மை.
நன்றி, நம்புகிறேன் நம்புகிறேன்யா, நம்புகிறேன்.
முருகா முருகா. பழனியப்பனா யாருப்பா நீ? எங்கிட்ட இவ்வளோ அன்பு காட்டிய? எங்கே இருக்கிய? உங்கள் வீடு எங்கே இருக்கு?
நானும் உங்களை போல ஒரு நாடோடி தான். நான் எல்லா இடத்துலையும் இருப்பேன். இவனும் நானும் ஒன்று தான்.
விட்டா அந்த பழனியப்பனை நீ தான் சொல்லுவே போல. என்னையா அது?
அதுவும் உண்மைதான். நீங்கள் அடுத்த பிறவியில் கோட்டீஸ்வரனா பிறவி எடுத்து என்னோட பரம பக்தனா வாழ்வீங்க. நான் யாரும் தெரியலையா? நான் யாரும் தெரியுதா? என்னை நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
சாதாரண மனிதனாக வந்து இந்த ஏழையிடம் அன்பு காட்டி உரையாடின ஐயா முருகா, முருகா, என்ன உன் அன்பு, என்ன உன் கருணை ஐயா முருகா, முருகா, முருகா.
தர்மம், கருணை, அன்பு, பண்பு, பாசம், நேசம், உண்மை, உழைப்பு, அதீத பக்தி கொண்ட ஒழுக்கம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் நான் வந்து நேரடியாக உரையாடுவேன். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன். இது சத்தியம்.